என்ன ஆச்சரியம்! முஸ்லிம்களைப் போலவே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தொழுகை நடத்துவார்களா? உலகில் மூத்த மார்க்கம் என்றால் அது இஸ்லாமிய மார்க்கம்தான். அங்கிருந்த மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றிவிட்டு சைத்தானுடைய தூண்டுதலால் வழி தவறி பல மதங்களை உருவாக்கிக் கொண்டார்கள் என்பது குரான் சொல்லும் கருத்து. அப்படிதான் யூத மதமும் கிறிஸ்தவ மதமும் உண்டானது. ஏன் ஹிந்து மதம் கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் உருவானதுதான். அல்லாஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நபிமார்களை அனுப்பி வழி தவறியவர்களை நேர்வழிப்படுத்தினான். அதற்கு அடையாளமாக எல்லா மதத்திலும் தலையை பூமியில் வைத்து இறைவனை வணங்கக்கூடிய செயல் ஆதாரமாக இருக்கிறது. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களைப் போலவே தொழுகை நடத்துவார்கள் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் உண்மையில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்கள் போல தொழுகை நடத்துவார்கள். இதோ ஆதாரம். குரான் சொல்வதும் இயேசு அலைஹிஸ்ஸலாம் சொல்வதும் மோசஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்வதும் ஒன்றே ஒன்றுதான். நம்முடைய இறைவன் ஒருவனே. இன்னும் இதை வலுப்படுத்தும் விதமாக Muslim பெண்கள் அணியக்கூடிய ஹிஜாப் போலவே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அணிவார்கள். பழங்கால யூதர்களான ஆர்த்தடாக்ஸ் யூதர்களின் பெண்கள் பர்தாவை கட்டாயமாக அணிவார்கள். முகத்தை மறைப்பது உட்பட அனைத்தையும் முஸ்லிம்களைப் போலவே செய்வார்கள். இதை பற்றி உங்களுக்கு இப்போதுதான் தெரியும் என்றால் கமெண்டில் சொல்லுங்கள்.